மலையாய் மருமகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியின் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையார் காணாத செம்பொன் சோதி.
திருநாவுக்கரசர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருநாவு
போற்றி போற்றி.
திருநாவுக்கரசர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருநாவுக்கரசர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
எழுந்துள்ள பெருமானுக்கும் பிராட்டிக்கும் எட்டாம் திருமுதுளி ஏழாம்
அத்தா உனக்காளாய்
திருவடிகள்.
போற்றி போற்றி.
சுந்தரர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
சுந்தரர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
சுந்தரர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
எழுந்துள்ள பெருமானுக்கும் பிராட்டிக்கும் எட்டாம் திருமுதுரு பதிகம்.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ,
வேண்ட மலை மாற்ற அறிவோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாரும் அதுவே வேண்டி அல்லால் வேண்ட பரிசொன்று உண்டே,
அருள் செய்தாய், அதுவும் உந்தன்
போதுன. மாணிக்க வாசகர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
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 எழுந்துள்ள பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஒன்பதாம் திருமுதுரு பதிகம்.
ஒருவர் விளக்கிலே
எங்க தித்திக்குமா?
சித்தத்தில்.
சித்தம்னா என்ன?
மூளை.
மூளை, அறிவு. சித்தம் கலங்கி போச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப எங்க தித்திக்குமா? சித்தத்தில் தித்திக்கும் தேனே. அப்ப நம்ம புத்தியிலேயே தித்திக்குமா? அதுதான் பிடியூ கேண்டன்னு சொல்றாங்க இல்லையா? அண்ணாக்குக்கு மேல சுழி முனைக்கு கீழே அங்கதான் இருக்கும். சித்தத்தில் தித்திக்கும் தேனே. என்ன பெரிய வேர்டு பாருங்களா? ஆனா நம்ம எப்படி படிக்கிறோம்? சரி, எழுதுற பெருமான் சேரமான் பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
சேரமான் பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
சேரமான் பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
எழுதுற பெருமானுக்கும் பிராட்டிக்கும் பத்தாம் திருமுறை இல்லையா?
ஆ.
திருமூல திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருமூல திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருமூல திருவடிகள். எழுதுற பெருமானுக்கும் பிராட்டிக்கும் பதினோராம் திருமுறை பதிகம்.
திருமூல திருவடிகள், திருமூல திருவடிகள், திருமூல திருவடிகள், திருமூல திருவடிகள், பட்டினத்தார் திருவடிகள், பட்டினத்தார் திருவடிகள் தனம் தரும் ஒரு நாள்.
பல்பு பல்பு பல்ப கைட்டுங்க.
அபிராமி அந்தாதி யாரு?
அபிராமி பட்டர்.
அபிராமி பட்டர் திருவடிகள் அபிராமி பட்டர் திருவடிகள் அபிராமி பட்டர் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
ஏறுமையில் ஏறி உன்னை ஆடும் முகம் ஒன்று, கூடுவாடி யாருமே தீர்க்கும் முகம் ஒன்று,
குன்றொருவன் வேல் வாங்கி நின்ற முகமொன்று,
ஆறுபடை சூரனை வதைத்த முகம் ஒன்று,
வள்ளியை மனதுலர வந்த முகமொன்று,
ஆறுமுகம் ஆனவர் நீ அருள வேண்டும்.
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, தேவனுக்கு, கார்த்திகேயனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
முருகன் பெருமானுக்கு அடிக்கும் நூத்தி எட்டு போற்றேன். ஓம் அக்கா போற்றேன்.
ஓம் சதாசிவா போற்றி, ஓம் சிவமே போற்றி, ஓம் சிவமே போற்றி, ஓம் சித்தா போற்றி, ஓம் சீரா போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் செங்கனா போற்றி, ஓம் செம்பனா போற்றி, ஓம் சொல்லே போற்றி, ஓம் நாயே போற்றி, ஓம் நாணலே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தத்துவா போற்றி, ஓம் தலைவா ஓம் தந்தையே போற்றி, ஓம் தாயே போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திசையே போற்றி, ஓம் திரிசுலா போற்றி, ஓம் துணையே போற்றி, ஓம் தெளிவே போற்றி, ஓம் தேவதேவா போற்றி, ஓம் போற்றி, ஓம் நமசிவாயா போற்றி, ஓம் நண்பா போற்றி, ஓம் நஞ்சுண்டா போற்றி, ஓம் நாராயணா போற்றி, ஓம் நிறைவே போற்றி, ஓம் நினைவே போற்றி, ஓம் நீலகண்டா போற்றி, ஓம் நெறியே போற்றி, ஓம் கண்ணே போற்றி, ஓம் பிதா போற்றி, ஓம் புனிதா போற்றி, ஓம் பிராணா போற்றி, ஓம் பெரியோய் போற்றி, ஓம் பொருளே போற்றி, ஓம் பொங்கரவா போற்றி, ஓம் அணியே போற்றி, ஓம் அதிசுவே போற்றி, ஓம் மருதே போற்றி, ஓம் மலையே போற்றி, ஓம் மஞ்சா போற்றி, ஓம் மரடா போற்றி, ஓம் மெய்யே போற்றி, ஓம் முகிலே போற்றி, ஓம் முக்தா போற்றி, ஓம் முதல்வா போற்றி, ஓம் வாழ்வே போற்றி, ஓம் வைப்பே போற்றி.
தண்ணி தண்ணி எடுத்தா வந்தா தண்ணி. தென்னாடுடைய சிவனே போற்றி,
இறைவா போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் சொல்லுங்க.
என் மாமா வந்தாரு,
பொன்னம் பாலிக்கும் மேலவா புஞ்சை,
நாளைக்கு வரமான்றான்.
என் அன்பு பாலிக்குமோ கண்ணின் புறா,
என் மாமா வாக்கிங் போனாங்க, பேசிட்டு
இன்னும் பாலிக்குமோ இப்பிறவிய நம பார்வதி பதய.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஒரு சபையை என்ன செஞ்சாங்க, பகுத்தறிவாளிகள் அப்படின்னு சொல்றாங்களா, அவங்க சொல்றாங்க, சாமி பின்னாடி சாப்பாடு வச்சுட்டு படைக்கிறீங்களே, சாமி சாப்பிட்றாரா அப்படின்னு கேட்கறாங்க. எப்படி சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்றாரு, ஒரு ஞானி சொல்றாரு. அதுல ப படிச்சீங்க இல்லையா புக்கில், முதல் ப முதல் ஒன்னாம் திருமுறை சொல்லுங்க.
தோடுடைய செவியன்
அப்ப அதுல போயிடுச்சா? அந்த புக்ல போயிடுச்சா? போகல. ஆனா நீங்க அதை எடுத்துக்கினீங்களா இல்லையா? அந்த மாதிரி தான் சாமி எடுத்துக்குவார். சொல்றது புரியுதா? புரியுதுன்னா புரியுதுன்னு சொல்லணும், புரியலன்னா புரியலன்னு சொல்லணும். அந்த புக்ல இருக்குது, நீங்க என்ன பண்ணீங்க?
அப்சர்வ் பண்ணிக்கோ.
அப்சர்வ் பண்ணிக்கணும். அதே மாதிரி அப்சர்வ் பண்ணிக்குவார். He will observe all the things. நம்ம எதை கொடுத்தாலும் அது இன்டேக் பண்ணுவார். அது அப்படியே தான் இருக்கும். எது அப்படியே இருக்கும்? பிரசாதம் அப்படிதான் இருக்கும். ஆனா அதுல இருந்து அதை மட்டும் எடுத்துக்குவார். ஏன்னா தாயை சிறந்த தேவான தத்துவம் இல்லையா?
தத்துவனே
அதனாலதான் அப்பா என் பிள்ளைங்களுக்கு இந்த சாதம் இன்னைக்கு கொடுக்குறாரு அப்படின்னு. எந்த பெருமான முன்னாடிகள் பன்னெண்டாம் திருமந்திர பதிகம்.
உணர்ந்து ஓதற்கரியவன்
நிலவிலாவிய நீர்மலி வேலியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
ஆண்மையில் வராது
மணிவளம் மன்னன் கோள்முகை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான்மறை வேள்வி ஓங்குக, மேன்மையும் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருச்சிற்றம்பலம். நிச்சயமா ஆ இந்த இருக்கு இல்லையா, இதை ஆஃப் பண்ணி.
ஓம் நம சிவாய.